திருநீர்மலை மண்டல் பாஜக சார்பில் பாரத பிரதமர் பிறந்த நாளினை முன்னிட்டு சிறப்பு பூஜை செய்து வழிபட்டனர். இந்திய திருநாட்டின் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களின் எழுபத்தைந்தாவது பிறந்த நாள் நாடு முழுவதும் கொண்டாடி வருகின்றனர். அந்த வகையில் செங்கல்பட்டு வடக்கு மாவட்டம் திருநீர்மலை மண்டல் பாஜக சார்பில் லட்சுமிபுரம் பகுதியில் உள்ள சித்தி விநாயகர் கோவிலில் சிறப்பு பூஜை நடத்தும் நிகழ்ச்சி திருநீர்மலை மண்டல் தலைவி பவானி அனில்குமார் ஏற்பாடில் நடைபெற்றது. நடைபெற்ற சிறப்பு பூஜைக்கு வருகை தந்த தமிழ் இலக்கிய பிரிவு மாவட்ட தலைவர் பெருமாள் டி ஆர் ஓ மற்றும் சுற்றுச்சூழல் பாதுகாப்பு மாவட்ட தலைவர் கிருஷ்ணமூர்த்தி எஸ்பி ஆகியோர் கலந்து கொண்டு வழிபட்டனர். அதனைத் தொடர்ந்து திருநீர்மலை மண்டல் பாஜக அலுவலகத்தில் பாஜகவினர் கொடியேற்றி இனிப்புகள் வழங்கி பாரத பிரதமர் மோடி அவர்கள் பற்றி சிறு உரையாற்றினர். உடன் நிகழ்ச்சியில் மாவட்ட நிர்வாகிகள், மண்டல் நிர்வாகிகள் மற்றும் உறுப்பினர்கள் உள்பட பலர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
எனக்கு அருள்வாய் அருணாச்சலனே. அருணாச்சலனே ஈசனே, அன்பே சிவமா சிவமானந்தானே. நிறைந்திடும் ஈசனே, லிங்கோத்பவனே, சோலை நிவாசனே, கனலாய் எழுந்த சிவனே, புனலாய் குளிர்ந்த.
வைக்கின்றார். அந்த அவரது பிறந்த நாளை முதலாக இருவா சேவை வாரமாக, இரு சேவை வாரம், இரண்டு வாரங்கள் கொண்டாடப்பட வேண்டும் என்று பிஜேபி மூலம் அறிவுறுத்தியிருக்கிறார்கள். அதன் ஆரம்பமாக இன்று நாம் இங்கே பூஜையுடன் ஆரம்பித்திருக்கின்றோம். நான் அனில், மிஸ்ஸஸ் அனில் மற்றவங்கெல்லாம் வரும்போது சொன்னேன், நம்ம மண்டலத்துல சிறப்பாக செய்யணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறேன். நிச்சயமாக நாம் சிறப்பாக செய்ய வேண்டும் என்று உங்கள் அனைவரையும் கேட்டுக்கொள்கின்றேன். உலகிற்கு வெளிச்சமாக இந்த உலகமே ஒரு குடும்பமாக வசுவைத உழைக்க வேண்டும், உழைப்போம் என்று உறுதியளித்து அவரது பிறந்த நாளான இன்று பிறந்த நாளை தொடங்கி வைப்போம். நன்றி, வணக்கம்.
பாரத் மாதா கி பாரத்.
ஜெய். எண்ணம் அதற்காக.
குருவின் உருவம் குறித்த
அப்போதே தீமலம் தீர்ந்து சிவனவனாக. இன்றைக்கு அகில உலகத்திலேயே ஒரு சிறப்பான ஒரு நாள். மகா உத்தமர் கிருஷ்ணர் ராமர் அவதாரம் நாம் கேள்விப்பட்டிருக்கிறோம், ஆனால் நேரில் பார்த்ததில்லை. தன்னுடைய தாய் இறந்த பொழுது கூட ஒரு மணி நேரம் தாயுடைய கடங்கு சடங்கை செய்துவிட்டு திரும்பி பணிக்கு சேர்ந்த மகா உத்தமன் பதினாறா பதினோராவது இடத்திலே இருந்த இந்தியாவை இன்றைய நாலாவது இடத்திற்கு அகில உலகத்திலே கொண்டு வந்திருக்கக்கூடிய மகா புருஷன், ஒரு அவதார புருஷன். நாம் கடவுளை நேராக பார்த்ததில்லை, ஆனால் அவருடைய செயல்கள் எல்லாமே நாட்டுக்காகவும் இறைப்பணிக்காகவும் வாழ்ந்த மகா உத்தமன். சாதாரண நிலையில் இருந்து சாதாரண ஒரு டீ விற்றுக்கிட்டு இருந்த ஒரு சாதாரண தொழிலாளியாக இருந்து இன்றைக்கு வர முடியும் என்றால் அது பிஜேபியில் மட்டும்தான் முடியும், மற்ற எந்த கட்சியிலுமே முடியாது. இங்கு நேர்மை நியாயத்துக்கு தான் கட்டுப்பட்டு அனைவரும் நாம் இங்கே கூடியிருக்கிறோம். இங்கே பங்கேற்றிருக்கின்ற அனைவருக்கும் மிகுந்த வணக்கத்தையும் நன்றியையும் கலந்த காணிக்கையையும் உங்கள் பொற்பாதங்களிலே செலுத்துகிறோம். இங்கே மண்டல் தலைவர் திருமதி பவானி அவர்களுக்கும் மற்றும் இங்கே கூடியிருக்கக்கூடிய அனைவருக்கும் என்னுடைய மரியாதைக்குரிய ஐயா பெருமாள் ஐயா டிஆர்ஓ ரிட்டையர்டு மற்றும் மகாத்மா காந்தி இயக்கத்தினுடைய வேறு இயக்கத்தினுடைய தலைவராகவும் மற்ற எல்லா இயக்கங்களையும் பொதுக்கூட்டங்களிலும் சிறந்து விளங்கக்கூடிய ஐயா அவர்கள் இங்கே வந்து கொடியேற்றி வைத்திருக்கிறார்கள். மோடி இல்லை என்றால் இந்தியா நாடு பெரிய அடிபாதாளத்திற்கு சென்றிருக்கும். அப்பேற்பட்ட மோடியினுடைய பிறந்த நாளை நாம் கொண்டாட வேண்டும் என்றால் மோடியை சொல்ல வேண்டாம், தெய்வத்தை.
மோதிஜி உள்ள போங்க.